அனைவருக்கும் Khins Silvers Academy யின் வணக்கம். தேர்வு நோக்கில் திருக்குறள்ல இன்னைக்கு வினை திட்பம்ன்ற அதிகாரத்திலிருந்து முதல் 5 குறளை பார்க்க போறோம். முதல் குறள், வினை திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம் மற்றைய எல்லாம் பிற. திட்பம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா வலிமை அப்படின்னு சொல்லி அர்த்தம். வினை வலிமை அப்படின்றது என்ன அப்படின்னா ஒருத்தரோட மன வலிமை தான். அதுக்கு முழு காரணமும் என்னதான், மன வலிமை தான். மற்றைய எல்லா வலிமையும் அதற்கு அடுத்ததுதான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த குறள், ஊரொரால் உற்ற பின் ஒல்காமை இவ்விரண்டும் ஆறென்பர் ஆய்ந்தவர் கோல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மாதிரி இவ்விரண்டும் இவை மூன்றும் அப்படி ஏதாவது கொடுத்திருந்தாங்க அப்படின்னா அந்த கவுண்டிங்ஸ் வர எல்லா குறளையுமே நம்ம நல்லா படிச்சுக்கணும்னு அர்த்தம். ஊரொரால் உற்றபின் அப்படின்னா யாராவது நமக்கு துன்பம் செஞ்சாங்க அப்படின்னா அதை நினைச்சு வருத்தப்படக்கூடாது அப்படின்னு, நம்மளும் யாருக்கும் என்ன பண்ணக்கூடாதுன்னா துன்பம் செய்யக்கூடாது. யாராவது துன்பம் செஞ்சாங்கன்னா அதை நினைச்சு நம்ம செய்ய வேண்டிய செயலை என்ன பண்ணக்கூடாது, செய்யாம இருக்கக்கூடாது. இது ரெண்டும் கரெக்டா இருந்தா மட்டும்தான் நம்ம ஒரு வினையை என்ன பண்ண முடியும் அப்படின்னா சரியா செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்த குறள், கடை கொட்க செய்தக்க தாண்மை இடை கொட்கின் ஏற்றா விழுமம் தரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. விழுமம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா சிறப்பு அப்படின்னு சொல்லி அர்த்தம். விழுமம்னா சிறப்பு. ஒரு செயலை நம்ம ஆரம்பிச்சோம் அப்படின்னா அதை எது வரைக்கும் செய்யணும்னா கடைசி வரைக்கும் செய்யணும். அதுதான் ஆண்மை அப்படின்னா. இந்த இடத்துல ஆண்மைன்றது ஒரு உயர்ந்தது, சிறப்பு அப்படி பொருளை தரும். ஒரு செயலை ஆரம்பிச்சா கடைசி வரைக்கும் செய்யறதுதான் ஆண்மை. இடைக்கொட்டின் ஏற்றா விழுமம் தரும். அப்படி அந்த செயலை நம்ம பாதியிலே நிப்பாட்டினோம் அப்படின்னா அது நமக்கு அந்த அளவுக்கு சிறப்பை தராது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த குறள், சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். அதாவது ஒரு விஷயத்த சொல்லுதல் அப்படின்றது யாருக்கும் அப்படின்னா எல்லோருக்கும் அர்த்தம். எல்லாருக்குமே எப்படி எளியதாதான் இருக்கும். ஆனா அந்த சொல்லிய வண்ணம் நடக்கிறது அப்படின்றதுதான் அரியது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த குறள், வீரெய்தி மாண்டார் வினை திட்பம் வேந்தன்கண் ஊரெய்தி உள்ளப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வீரெய்தி மாண்டார் வினை திட்பம், அந்த வினை வலிமை அப்படின்றது எப்படி இருக்கணும் அப்படின்னா எப்பவுமே தளராம அவங்க கொண்ட கொள்கையில இருந்து மாறாம இருந்துச்சு அப்படின்னா அந்த நாட்டின் வேந்தன் கூட அதை நினைச்சு என்ன படுவான் அப்படின்னா பெருமைப்படுவான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ஐந்து குறளை பள்ளி புத்தகத்திலிருந்து நமக்கு தேர்வுல எப்படி கேட்பாங்களோ அப்படி பாக்குறோம். இதுல இருந்து அந்த கவுண்டிங்ஸ் உள்ளது, இந்த சொற்பொருள், இந்த குறளை மட்டும் நல்லா படிச்சுக்கோங்க. இதை குறிப்பிடத்தகுந்த அணி எதுவும் இல்ல. பள்ளி புத்தக நோக்குல இது மட்டும் தான் கேள்வியில இருந்து இடம்பெறும். நாளைக்கு வேற ஒரு 5 குறளை பார்ப்போம். நன்றி.